Hello guys, welcome to Muslim Maami Veetu Samayal. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வெறும் 10 நிமிஷத்தில் ஈஸி அண்ட் டேஸ்டியான முட்டை சாப்ஸ் எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த முட்டை சாப்ஸ் செய்ய 2 பல்லாரி, ஒரு தக்காளி இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்து வச்சுக்கிறேன். அடுப்பை பற்றி கடை நல்லா சூடாகி வரும்போது 4-5 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகி வரும்போது நான் தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருந்த 2 பல்லாரியை போட்டுக்கிறேன். இதோட கட் பண்ணி எடுத்து வச்சிருந்த தக்காளியும் சேர்த்துக்கிறேன். கேஸை மிடில் ஃப்ளேம்லேயே வச்சு வெங்காயம் தக்காளியை வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதோட நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வெங்காயம் தக்காளியை வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி ரொம்ப வதங்கணும் அவசியம் இல்லை. இப்போ இதோட நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். மிளகு சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி ரொம்ப வதங்கணுன்ற அவசியமே இல்லை. டிரான்ஸ்பரண்ட்டாக வதங்கினாலே போதும். வெங்காயம் தக்காளி வதங்கின அப்புறம் இது எல்லாத்தையும் தனியாக ஒரு பிளேட்டில் போட்டு ஃபேனில் ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷத்துக்கு ஆற விட்டுக்கிறேன். 5 நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா எல்லாமே ஆறிடும். இப்போது நான் இதை மிக்ஸி ஜாரில் இதெல்லாமே போட்டு இந்த மாதிரி மையாக பேஸ்ட் ஆகிற வரைக்கும் நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போது அடுப்பை பற்றி கடை நல்லா சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகி வரும்போது நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். இதோட நான் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையை எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம இதோட அரைச்சி எடுத்து வச்சுருந்த எல்லாத்தையுமே இதோட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம இதை கட்டியாக தான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றி அரைச்சிடாதீங்க. இப்போ நான் இதோட 1/4 கிளாஸ் அளவுக்கு மட்டும் தண்ணியை சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நான் இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் வத்தத்தூள், கலருக்காக 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள். இதெல்லாம் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கிரேவி ரெடியாகிற இந்த டைமில் நான் தேவையான முட்டையை தனியாக அவிச்சு பாதி பாதியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது கிரேவி நல்லா கொதித்து வரும்போது நான் தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருந்த முட்டையை ஒவ்வொன்றா அந்த கிரேவியில் சேர்த்துடலாம்.
இப்போது முட்டையும் கிரேவியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் லைட்டாக முட்டையை பரட்டி போட்டாலே போதும். மஞ்சக்கரு உடையாத அளவுக்கு லைட்டாக முட்டையை கிரேவியோட பரட்டி போட்டாலே போதும். இப்போ நான் இதோட பொடிஸ் பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருந்த கொத்தமல்லி இலையை இதோட தூவி கிரேவியை இறக்கிடுறேன். அவ்வளோதான் கைஸ், ஒரு டேஸ்டியான ஈஸியான ஒரு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு முட்டை சாப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ஒயிட் ரைஸ், சப்பாத்தி, இட்லி, தோசையோட வச்சு சாப்பிட்டுக்கலாம். நாங்கள் ஒயிட் ரைஸோட வச்சு சாப்பிட்டோம் கைஸ். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.